பல பெண்களோட தன்னுடைய கணவர் தொடர்புல இருக்கிறதா சொல்லி தலைமை காவலருடைய மனைவியே புகார் தெரிவிச்ச சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கணவர் மொபைல்ல பெண்களோட தவறான புகைப்படங்கள் இருக்கிறதா புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தலைமை காவலர் உட்பட பத்து பேர் அதிரடியா கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன நடந்தது விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் சீலப்பாடி மகாலட்சுமி நகர் பகுதியை சேர்ந்தவர் முப்பத்தி ஐந்து வயதான பார்த்திபன். இவரு திண்டுக்கல் மாவட்டம் பழனி காவல் நிலையத்துல தலைமை காவலரா பணியாற்றிட்டு வராரு. இந்த நிலையில தான் இவருக்கும் வினோதினி அப்படின்ற பெண்ணுக்கும் கடந்த ஆண்டு திருமணம் நடந்ததா கூறப்படுது. ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துல பணியாற்றிட்டு வரும்போது இவருக்கு திருமணம் நடந்ததா கூறப்படுது. இந்த சூழல திருமணமான ஒரு வாரத்துக்குள்ளேயே பார்த்திபனுடைய நடவடிக்கைகள்ல வினோதினிக்கு சந்தேகம் ஏற்பட்டதாகவும் அதை தொடர்ந்து பார்த்திபனுடைய செயல்பாடுகளை வினோதினி கண்காணிச்சிட்டு வந்ததாகவும் கூறப்படுது. அப்பதான் தன்னுடைய கணவர் பார்த்திபன் பல பெண்களோட தொடர்புல இருக்கிற விவகாரம் வினோதினிக்கு தெரிய வந்திருக்காம். அதை தொடர்ந்து முறையான ஆதாரங்களோட பார்த்திபனுடைய குடும்பத்தார்கிட்ட இது தொடர்பா முறையிட்டப்போ அவங்க வினோதினி கூட சண்டை போட்டு வினோதினியா அவங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சதாகவும் கூறப்படுது. அது மட்டும் இல்லாம பார்த்திபனுடைய மொபைல்ல பெண்களுடைய தவறான புகைப்படங்கள் நிறைய இருந்ததாகவும் வினோதினி தெரிவிச்சிருக்காங்க. இந்த சூழலை தான் தன்னுடைய கணவர் வீட்டார் தன்னை விரட்டி அடிச்சதை தொடர்ந்து காவல் நிலையத்துல இப்போ புகார் தெரிவிச்சிருக்காங்க வினோதினி. ஒட்டன்சத்திரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல புகார் தெரிவிக்கப்பட்ட நிலையில இப்போ அது தொடர்பா போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு பார்த்திபனை கைது செஞ்சிருக்காங்க. அவர் மட்டும் இல்லாம அவருடைய குடும்பத்தார், தாய் உட்பட பத்து பேர் மேலையும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே பார்த்திபன் அடிதடி வழக்குல சம்பந்தப்பட்டு முன்ஜாமீன் வாங்கி இப்போ கன்னிவாடி காவல் நிலையத்துல தினந்தோறும் கையெழுத்துட்டு வராரு. இந்த சூழல்ல வேறொரு வழக்குல அதுவும் மனைவி கொடுத்த புகார்லயே இவரு அதிரடியா கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் தான் இப்போ பரபரப்ப கிளப்பிருக்கு. அதுவும் பெண்கள் விவகாரத்துல தலைமை காவலரே கைது செய்யப்பட்டிருக்கிறது காவல்துறை வட்டாரத்துல பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.